கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறில் தற்போது நிலவும் குளிர்காலநிலை. மூணாறில் குளிர்காலம் தாமதமாக தொடங்கியது. மைனஸ் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் ஆகஸ்ட் உள்ளது. டோட் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள மூணாறில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குளிர்காலம் தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு பருவநிலை மாற்றத்தால் ஜனவரி வரை மழை பெய்தது. ஜனவரியில் மூணாரின் உட்பகுதி குளிர்ச்சியாக இருந்தாலும் குளிர்காலம் தொடங்கவில்லை. இந்நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வரை மூணாறில் ஐந்து டிகிரி வரை வெயில் கொளுத்தியது. ஆனால் தற்போது மூணாறு எஸ்டேட் பகுதிகளான குண்டுமலை, தேவிகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றைய அதிகபட்ச வெப்பநிலை மைனஸ் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் ஆகஸ்ட் உள்ளது. இதனால் தேயிலை தோட்டங்கள் மற்றும் புல்வெளிகளில் காலையில் பனி படர்ந்து காணப்படுகிறது. இதுதான் மிகக் குறைந்த வெப்பநிலை இந்த பருவத்தில் பதிவு செய்யப்பட்டது. மேலும் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு நிலவுகிறது. அதே நேரத்தில் குண்டலா, லக்காடு, தென்மலா, செந்துறை, லட்சுமி போன்ற எஸ்டேட் பகுதிகளில் நேற்று கடும் குளிர் நிலவியது. மூணாறு நகர், கன்னிமாலா, சொக்கநாடு, பாம்பட்டு ஒயாசிஸ், லட்சுமி ஆகிய இடங்களில் மைனஸ் நான்கு டிகிரி வெயில் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது நிலவும் குளிர் காலநிலையால் வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.